எல்லாம் இருக்கு, வாழ்வு இருக்கு, பணம் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனாலும் நமக்கு நிம்மதி இல்லையே. அது எங்கே, அதை எப்படி பெறுவது? எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் நம்மளை சுற்றி ஒரு கூட்டத்தை கூட்ட முடியுதே ஒழிய உண்மையான நண்பர்களை தேட முடியல. நம்மளும் மற்றவங்கள்ட்ட உண்மையாக இருக்க முடியல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது தான் ஆன்மீகத்துக்குள்ளே வரோம். வணக்கம் நண்பர்களே, இன்றைய இறையாற்றல் பகிர்தலுக்கு வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். நேற்று நம்ம நன்றியுணர்வு, பணிவு, உண்மை பற்றி பேசியிருந்தோம். அது எவ்வளவு வாழ்க்கையில் தேவை அப்படிங்கிறத, முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் உணரணும். மனிதன் பொதுவாக நன்றி இல்லாதவனாக இருக்கான். காரணம் என்னன்னா, அவனுடைய உயிர் மூல ஆற்றலோட இந்த தொடர்பு இல்லாதனால இந்த சமூகத்தில் அவன் வந்து ஒரு எடுப்பார் கைப்பிள்ளையாக, ஒரு அனாதையாக தான் வாழ்றான், வளர்றான். அதன் காரணமாக அவன்கிட்ட உண்மை இருக்கிறது இல்லை. அவன் எல்லாத்தையும் பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறான். எல்லாவற்றையும் பயன்படுத்திக்கணும், எப்படியாவது தான் சர்வை பண்ணணும் அப்படிங்கிறது தான் அந்த மனிதர் மனிதனுக்கு நோக்கமாக இருக்குது. அவனுடைய உயிர் மூல ஆற்றலை அவன் அறிந்த பிறகு மட்டுமே அவன் வந்து தற்சார்புள்ள சரியான நிறை மனிதனாக மாற முடியும். அது வரைக்கும் அவனுடைய போக்கு அப்படி தான் இருக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைய உதாரணங்களை பார்த்துருக்கலாம். நமக்குள்ளேயும் பிறர்கிட்டையும் இருக்கக்கூடிய இந்த மனக்கேடுகளை கவனிக்கலாம். நம்ம முடித்தளவு நமக்குள்ளே இருக்கிற அந்த உயிர் மூல ஆற்றலை ஒன்றிணையும் போது அதை பற்றி, அதாவது நம்மளுடைய இயல்பான குணங்களை நம்ம திரும்ப திரும்ப அர்ச்சனை செய்யும் போது, அதை ஞாபகப்படுத்தும் போது, நமக்குள்ள இருக்கிற ஆற்றலை நம்ம உணரும் போது தான் நம்ம நம்ம சுயசார்புள்ள உள்ள நல்ல குணத்தோட உள்ள மனிதர்களாக மாற முடியும். அதாவது இயல்பான மனநிலைக்கு வரும்போது. அது வரைக்கும் இந்த நிலை வந்து மனிதனுக்கு இருக்கத்தான் செய்யும். அதை தாண்டி நிற்கணும். இதில் உள்ள இப்போ இருக்கிற வாழ்க்கையில் உள்ள கேடுகளை சில நேரங்களில் நம்ம வந்து அடையாளப்படுத்த முடியுது. அதாவது நமக்கு நமக்குள்ள இருக்கிற இறையாற்றல் அடையாளப்படுத்துது. வறுமையாகவும் நோயாகவும் அல்லது மன துன்பங்களாகவும் நமக்கு அடையாளப்படுத்துது. அந்த நேரத்தில் தான் நம்ம சிந்திக்க ஆரம்பிக்கிறோம்.
நம்மகிட்ட எல்லாம் இருக்கு, வாழ்வு இருக்கு, பணம் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனாலும் நமக்கு நிம்மதி இல்லையே. அது எங்கே, அதை எப்படி பெறுவது? எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் நம்மளை சுற்றி ஒரு கூட்டத்தை கூட்ட முடியுதே ஒழிய உண்மையான நண்பர்களை தேட முடியல. நம்மளும் மற்றவங்கள்ட்ட உண்மையாக இருக்க முடியல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது தான் ஆன்மீகத்துக்குள்ளே வரோம். தான் செஞ்ச தவறுகளுக்கு பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு ஒரு கூட்டம் போகுது, தான் நல்ல விஷயங்களை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் போகுது. அது ரெண்டையுமே தவறான பாதையில் வெளியிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. தனக்குள்ளே இருக்கிற அந்த உயிர் மூலத்தோட நம்ம உயிர் மூல ஆற்றலோடு இணைகிறத விட்டுட்டு வெளியில் அதை தேடிக்கிட்டு இருக்காங்க. அது அதை பெரியவங்க அந்த காலத்தில் உருவகப்படுத்தி வச்சாங்க, எளிமையாக இருக்கும், இது கற்றுக்குவாங்கன்னு. ஆனால் இப்போ என்னென்னா அதிலே மாட்டிக்கிட்டோம். அதுவே மிகப்பெரிய துன்பங்களுக்கு காரணமாகவும் ஆயிடுச்சு. சண்டை சச்சரவுகள், போர்கள் எல்லாம் வருவதற்கு நல்ல எண்ணங்களோடு செஞ்ச விஷயங்களே கூட காரணமாயிடுது. காரணம் என்னென்னா, எந்த வகையிலும் இறையை, அதாவது நமக்குள்ள இருக்க அந்த உயிர் ஆற்றலை தவற அடையாளப்படுத்துறது மிகப்பெரிய குற்றம். இந்த குற்றத்தை போது அதனுடைய பலனா வந்து துன்பத்தை அனுபவிக்கிறான் மனுஷன். அதனால திரும்ப திரும்ப சொல்றேன், உண்மைங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாம் இறை செயல் என்பதை நாம உணரணும், மற்றவங்களும் உணர்த்தணும். தர்ம தற்பெருமை பிடிக்கிறதுனால என்ன பிரயோஜனம் இல்லை. தவறு அடையாளம் கட்டுறதுனால யாருக்கும் நன்மை கிடையாது. எல்லா இடத்துலையும் வந்து உயிர் ஆற்றல் கண்டு பணிவாகவும் அதில் உள்ள அது நமக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளை முழுமையாக அனுபவிக்கிறது மூலமாக நன்றி உணர்வாகவும் நம்ம இருக்கிற வரைக்கும் நமக்கு எப்பவுமே மகிழ்ச்சியும் நிம்மதியும் சமாதானமும் காத்துட்ருக்கோம். நண்பர்களே, இது சம்பந்தமாக நம்ம வரும் ஞாயிற்றுக்கிழமை கூட்டத்தில் கொஞ்சம் மென்மையாக தளர்வாக கண்களை மூடிக்கிங்க. மனம் வாங்கிக்கிற கொடுக்குற தன்மையில் இருக்கட்டும். கவனிங்க, உங்கள் உள்ளே இருக்கிற அந்த உயிர் மூல ஆற்றல் செயலை மட்டும் கவனிங்க.
நன்றி நண்பர்களே. இன்றைய இரையாற்றல் பகிர்வில் கலந்துக்கிட்ட அனைவருக்கும் நன்றி.